உன் வாழ்வில் ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதே. கடினமான நாட்கள் வந்தாலும் அவை உன்னை முழுமையாக்கும் ஒரு படி மட்டுமே. என் அருள் உன் மனதில் நிறைந்தால் எந்த சவாலையும் நீ வெல்லுவாய். நீ தினமும் ஒழுங்காக எழுந்து செயல்பட வேண்டும். நேரத்தை மதித்து உங்கள் ஒவ்வொரு பணிக்கும் பாதிப்பற்ற கவனம் செலுத்துங்கள். இதுவே உன் வெற்றிக்கான அடித்தளம். உழைப்பின் மூலம் மட்டுமே உன் கனவுகளை உண்மை செய்து கொள்ள முடியும். அது குறித்த ஏற்ற இறக்கங்களையும் நாடாமல் சகிப்புத்தன்மையோடு தாண்டி செல். நினைவில் வைக்க, ஒவ்வொரு தெரிக்கையிலும் ஒரு படி உயர்வு உண்டு. தோல்விக்கு பயப்படாதே. அதுவும் வேண்டுமென்று எண்ணு. அது உன் வெற்றியின் உறுப்பாகும். உன் மனதை உறுதியுடல் வைத்துக்கொண்டு என் அருளில் உறங்காத சிரலையும் வளர்வும் உருவாக்கு. உன் முயற்சி உன் வாழ்வை மாற்றும் சக்தி. நான் உன்னோடு என்றும் இருப்பேன். ஒவ்வொரு முயற்சிக்கும் ஆதரவு நல்குவேன். ஓம் நம சிவாய.